பார்த்தீங்கன்னா இது நாகப்பட்டினம் மாவட்டம் Thirumurugal ஒன்றியம், pakkam kottur Melapakkam. பாருங்கள், பயங்கர மழையாக இருக்குது. காற்று அடிக்குது, காற்று மழை சேர்த்து தான் அடிக்குது. பயங்கர காற்று மழையோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், செம்ம மழை. இதுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி லீவு கொடுத்து தான் ஆகணும். லீவு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துங்க, பயங்கர மழை, ராத்திரி ஃபுல்லாக மழை. இந்த வாய்க்காலில் வந்து மழை ஆரம்பிக்கிறது முன்னாடி சுத்தமாக தண்ணி இல்லை. ஆனால் பாருங்கள், ரோடு வயல் எல்லாம் ஒன்றா இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த பக்கம் வாய்க்கால், இந்த பக்கம் வயல், ரெண்டுமே ஒன்றா இருக்குது. இங்கே பாருங்க, இது வாய்க்கால் பாருங்க, இது வந்து வாய்க்கால் பாருங்க, எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். செம்ம தண்ணி இந்த வாய்க்காலில் பாருங்க. மரம்லாம் சாஞ்சிருக்கு பாருங்க, எக்கச்சக்கமான தண்ணி. இங்கே பாருங்க, செம்ம தண்ணி பாருங்க. இது வந்து வயல் திடல் மாதிரி கிடக்கு, அவ்வளவும் தண்ணி தான். அந்த பாருங்க, ரோடு வய ரெண்டுமே ஒன்றா இருக்குது பாருங்க, செம்ம தண்ணி. ஆமாம், நன்றி, வணக்கம். வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. Thank you.